Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா M H A test இருபது தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து இருபதாவது தேர்வு, இதில் வந்து ஒன்பதாம் வகுப்பு தமிழ் முழுவதும் தேர்வு பார்க்க போகிறோம். படித்தவங்க அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ இது எம்ஹெச்சி இல்லாமல் T N P S C, T N U S R B and TET prepare பண்ணுறவங்க எல்லாருமே இந்த தேர்வை வந்து எழுதலாம். வாங்க பார்க்கலாம். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே, இது யாருடைய கூற்று? ஆன்சர் கவிஞர் தமிழ் ஒளியுடையது. தமிழ் அன்பன் அவர்கள் வந்து ஒரு குழந்தையுடைய அந்த புன்னகை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து விவரிக்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாதுன்ற லெவலுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பூவின் மலர்ச்சியையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அருமையாக இருக்கும். அதை ஒன் டைம் நல்லா ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க. பாரதிதாசன் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்தவர். வந்த சொல்லை பின்னும் பலவிடத்தும் வந்து வேறு பொருளை உணர்த்துவது எவ்வகை அணி? ஆன்சர் சொல் பின்வரும் நிலையணி. காரணம் சொல்லே பின்னும் பலவிடத்தும் அப்படின்னா சொல் தான் திருப்பி திருப்பி வருது, பொருள் தானே வேறுபடுது. சொல் திருப்பி திருப்பி வரனால இது சொல் பின்வரும் நிலையணி. உவமை உவமேயம் என்னும் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறுவது எவ்வகை அணி? ஆன்சர் உருவக அணி. உவமை மற்றும் உவமேயம் ரெண்டுமே வந்து வேற வேற அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். யார் அப்படின்னா தண்டி அவர்கள். அவர் ஒரு இலக்கண கவிஞர். ஓகேங்களா. ஸோ அவருடைய காலம் கம்பரும் காலமும் வந்து சமகாலம். ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி, தண்டி எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. தாய்மைக்கு வறட்சி இல்லை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சு சமுத்திரம் அவர்கள். கல்யாண்ஜி என்பவருடைய இயற்பெயர் தான் வந்து கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா. ஸோ இவர் வண்ணதாசன் இந்த மாதிரி புனைப்பெயர்களில் நிறைய வந்து எழுதியிருப்பார். பிடிபசி என்பதன் இலக்கண குறிப்பு காண்க. ஆன்சர் ஆறாம் வேற்றுமை தொகை. பிடியினது பசி அப்படின்னு, பிடின்றது யானை, யானையினது பசின்னு வரணும். ஓகேங்களா. ஸோ பிடியினது அப்படின்னு வரும்போது அது அப்படின்னு வந்தால் அது என்ன அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. நேதாஜி தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் என்ற செய்தியினை நமக்கு கூறியவர் யார்? ஆன்சர் முத்துராமலிங்க தேவர். வ உ சி அவர்களை பற்றி வந்து வ உ சி ஒரு கடற்கரையில் நின்று பேசுகிற மாதிரி வந்து ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் வந்து ஒரு நூல் எழுதியிருப்பார். அது என்ன நூல் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். உவேசா அவர்கள் அவங்களுடைய நூலகம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்திருக்கும்ல, அதே டைமில் தான் இவர் இறந்திருப்பார். ஓகேங்களா. ஸோ ஏன்னா இவர் இறந்த வருடமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு தான். ஸோ வந்து இதெல்லாம் வந்து கம்பைன் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தியடிகளை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் பிறந்தவர். அடிசில் என்னும் சொல்லின் பொருள் என்ன?
ஆன்சர் சோறு. பிடி அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா யானையை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ சோம்பல் அப்படின்றதுக்காக மடியின்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரத்தை வந்து படைச்சிருப்பார். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருவள்ளுவர். ஓகேங்களா? ஸோ மடியின்மை என்னும் சொல்லோட பொருள் வந்து சோம்பலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது. மண்புற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின், இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் மதுரை காஞ்சி. நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவர்னு பார்த்தோம்னா நெடுஞ்செழியன் அவர்கள். திருமுருகாற்றுப்படை வந்து நக்கீரர் அவர்கள் எழுதியது. இது கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இரண்டாம் நூற்றாண்டு கிமுவா கிபியா? உங்களுக்கான கேள்வி, ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. மாட்டு சந்தைக்கு பெயர் பெற்ற இடம் எது? ஆன்சர் மணப்பாறை. அயலூர் வந்து ஆட்டு சந்தைக்கு புகழ் பெற்றது. ஒட்டன்சத்திரம் வந்து காய்கறி சந்தைக்கு புகழ் பெற்றது. டெல்லி நோக்கி செல்லுங்கள் எனும் முழக்கம் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் எந்த வருடத்தில் கூறப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் வருடம் கூறப்பட்டது. நாற்பத்தி இரண்டில் வெள்ளையனை வெளியேறு இயக்கம் நடைபெறும். ஸோ அதையும் வந்து ஒன் டைம் ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நமக்கு என்ன பண்ணுவாங்க, அரசியல் நிர்ணய சபையெல்லாம் கூட்டம்லாம் நடைபெறும். ஸோ அதை ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. இடைக்காலத்தில் உயர்ந்திருந்த பெண் கல்வி சங்க காலத்தில் ஒடுங்கி போனது. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் தவறு. காரணம் சங்க காலத்தில் உயர்ந்திருந்த கல்வி இடைக்காலத்தில் ஒடுங்கி போனதுன்னு வரணும். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் ஹண்டர் கமிட்டி வந்திருக்கும். பாரதியார் அவர்கள் பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு தான். ஓகேங்களா? ஸோ இதனால வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நம்ம நாட்டுடைய சிஎம், அதாவது தமிழ்நாட்டுடைய சிஎம் யார், நம்ம மாநிலத்துடைய சிஎம்னு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாதுரை அவர்கள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, இது உங்களுக்கான கேள்வி. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படியே திருப்பி பார்த்தா தொண்ணூற்றி ஆறு. ஓகேங்களா? ஸோ இதில் இரண்டு நூலகங்கள் இருக்கும். ஓகேங்களா? என்னென்ன நூலகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கன்னிமாரா மற்றும் கீழ்திசை. இதில் எந்தது வந்து முன்னாடி வரும், எது பின்னாடி வரும், இது உங்களுக்கானது. அதாவது அறுபத்தொம்போதில் எந்த நூலகம், தொண்ணூத்தாறில் எந்த நூலகம், கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பெண்மை அறிவு இந்த வாக்கியத்தால் அறியப்படுபவர் யார்? ஆன்சர் பண்டிதர் ரமாபாய். பண்டிதர்களாக படித்தவங்க ரொம்ப அறிவாக இருப்பவங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நவிழல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் சொல்லல். பதினைந்தாவது கேள்வி பாருங்க. குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐந்து பகுதிகளாக பகுக்கப்பட்டிருக்கு. இரண்டு அப்படின்றது வந்து நேரசை நிறையசைன்னு சொல்லிட்டு அசை இரண்டு வகைப்படும். பா வகைகள் வந்து நான்கு வகைப்படும். ஓகேங்களா? ஸோ மூன்று வகைப்படுவது எது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரியான தொடரை கண்டறிக. இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லி எதை எதை சொல்வோம்?
ஆன்சர் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சீவக சிந்தாமணியில் சீவகர் வந்து எட்டு பெண்களை மறந்தனால இது மனநூல் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ வந்து சீவகன் திருந்தவே மாட்டேங்கிறானே அப்படின்ற மாதிரி, திருந்தவே அப்படின்னா திருத்தக்க தேவர் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மற்றபடி வந்து ஒரு சின்ன சின்ன ஷார்ட்கட்ஸ் தான் இதெல்லாம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. வளையாபதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதோடைய ஆசிரியர் பேர் இது வரைக்கும் வந்து அறியப்படலை. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை எந்த மத சார்புடையது? ஆன்சர் பௌத்தம். எது எது அப்படின்னா மணிமேகலை மற்றும் குண்டலகேசி. ஓகேங்களா? ஐஞ்சிருங்காப்பியம் ஐம்பெருங்காப்பியம் மொத்தம் பத்து காப்பியம். அதில் ரெண்டு காப்பியம் மட்டும்தான் பௌத்தம், மற்ற எல்லாமே வந்து உங்களுக்கு சமணத்துக்கு சார்ந்ததாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்க்கலாம். இப்போ வைணவம், சைவம், சமணம் இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்ன உங்களுக்கு ஞாபகம் வருது எல்லாத்தையுமே என்ன பண்ணிடணும், ரீட் பண்ணிடணும். இப்போ சைவம் அப்படின்னா நாயன்மார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து ரொம்ப முக்கியமானவங்க இல்லையா? ஸோ அதை வந்து ஒன் டைம் பார்த்துக்கோங்க. வைணவம் அப்படின்னா ஆழ்வார்கள், பன்னிரு ஆழ்வார்கள்னு சொல்லுவோம்ல, பன்னிரு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் தான் யார்? ஆண்டாள் அவர்கள். ஓகேங்களா? சூடி கொடுத்த சுடற்கொடி இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளால் அறியப்படுபவர். சமணர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தீர்த்தங்கரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மொத்தம் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருப்பாங்க. இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் தான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மகாவீரர் அவர்கள். ஓகேங்களா? ஸோ ரிஷப தேவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறோம்ல, ரிஷப தேவர். ரிஷபதேவர் வந்து எத்தனாவது தீர்த்தங்கரர் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் எந்த மாவட்டத்தில் கிடைத்துள்ளது? ஆன்சர் மதுரையில் கிடச்சிருக்கு. நீலகிரின்றது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை சந்திக்கக்கூடிய ஒரு இடம். தேனின்றது சுருளி அருவி இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ திண்டுக்கல் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா திண்டுக்கல்ல வந்து ஒரு அகழாய்வு தளம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த அகழாய்வு தளம் என்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. விலோதம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் துணியால் ஆன கொடி. இது வந்து நமக்கு இந்திர விழால வந்து ஒரு இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது நூல் கேட்டாங்க அப்படின்னா நமக்கு மணிமேகலை. அறிவியலில் இரண்டு வகைகளில் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கும் அறிவியல் வகை எது? ஆன்சர் வணிக அறிவியல். ஓகேங்களா? ஸோ மொத்தம் இருபது கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இருபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்க எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்றத கேளுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.